அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஆஃபினா வஹ்தினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத் வலா முஅத்திய லிமா மனஅத் மின்கல் ஜத்து இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப் குலூபனா பித்தக்வா வஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியனா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லத்தீஃபுன் பிஇபாதி யர்ஸுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். மன் கான யுரீது ஹர்ஸல் ஆஹிரா நஸித் லஹு ஃபீ ஹர்ஸி வமன் கான யுரீது ஹர்ஸ துன்யா நூதீஹி மின்ஹா வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் நஸீப்.
وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: أزهد في الدنيا يحبك الله وأزهد فيما فيه في أيدي الناس يحبك. சர்வ புகழும் தனித்தவனாகிய ஈடு இணையில்லா அருளாளனும் தனித்தவனாகிய அனைத்திற்கும் அதிபதியாகிய அனைத்தையும் பாதுகாத்து அதனுடைய வழிகளில் செலுத்தக்கூடிய ஹக்குல் ஆலமீன் ஒருவனுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். சாந்தியும் சலவாத்தும் என் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாருக்கும், பரிசுத்த உத்தம மூமினீன்களின் தாய்களாகிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பரிசுத்தமான மனைவிமார்கள், அஹ்ல பைத்துக்கள், உற்றார் உறவினர், நம் அனைவர்களுக்கும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் நல்லருளும். குறிப்பாக நம்மை விட்டு மறைந்த சித்திகெண்கள், சுலகாக்கள், நம்முடைய பாட்டன் பூட்டி தாய் தந்தை அல்லது நம்மளிலே இருந்தால் இவ்வுலகில் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலித்து நோய் நொடியற்ற வாழ்வை கொடுத்து மரணித்தவருடைய கபர்களை கண்ணுக்கட்டும் தூரம் விசாலமாக்கி பேரொழியாம் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஷஃபாஅத்து துவாவென்னும் அந்த கருணையினால் அல்லாஹ் அந்த கபர்களை பூஞ்சோலையாக மாற்றி விடுவானாக. நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி கியாம நாள் நொடி வரை அவர்களுக்கு எத்தகைய சலனமும் எத்தகைய தொந்தரவும் நோய் நொடிகளும் இல்லாமல் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டிய ஒன்று, இவ்வுலகில் நிரப்பமான ஈமானை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த வழியின் பிரகாரம் சுன்னத்தான முறையில் ஒவ்வொரு துறையிலும் வாழ்க்கையிலும் அமல்களிலும் முன்னோட்டியாக நாம் எடுத்துச் செல்வதுடன் அல்லாஹ் எப்படி நம்மை வாழச் சொன்னானோ, சட்டத்திட்டங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்தானோ, அதை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்களோ அத்தகைய முறையில் தெளிந்து கற்று அறிந்து தெளிவு பெற்று நல்ல பல அமல் செய்திட அல்லாஹ் நமது உடம்பிலே தாக்கத்தையும் ஆர்வத்தையும் ஆக்க ஊக்கபூர்வமான எண்ணங்களையும் அல்லாஹ் தந்தல்வதுடன் சிறிதானாலும் பெரிதானாலும் அமல்களை பெருமை பொறாமை முகஸ்துதி இல்லாமல் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நாம் நம்பி செய்கின்ற அமல்களுக்கு அல்லாஹ் அருள் பாக்கியத்தை அள்ளி சொரிவானாக. நம்மை இந்த உலகிலே வாழும் வரை திடீர் அபகடனங்கள், ஹார்ட் அட்டாக் போன்ற கொடிய நோய்கள், கரண்ட், தீ அல்லது இல்லங்களிலே மாற்றங்கள், இயற்கையின் சீற்றங்கள், இவைகளுடைய பேர் அபகடனங்களிலிருந்தும் தொந்தரவுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதுடன் பொருளாதாரத்தை ஹலாலாக சம்பாதித்து ஹராமில் விடுவதை நமக்கு அல்லாஹ் பாதுகாப்பு செய்வதுடன் திடீர் செலவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள், கடைசியிலே ரூகு பிரியும் தன்மையிலே நாம் சம்பாதித்ததை இழந்து விடாமல் ஏழை எளியோர்களுக்கும் ஷரியத்துடைய சட்டத்தின்படி விகிதாச்சாரத்தின்படி அந்த பணங்களிலே நடந்து கொண்டும் அதை நமக்கு பின்னால் நல்ல வழியில் செலவு செய்கின்ற ஒரு அருள் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலே படைத்து அருளியிருக்கின்ற நியமத்துக்களில் மேலான நியமத், உயர்வான நியமத், வெற்றி வாகை சூடித்தரக்கூடிய நியமத் இந்த மார்க்கத்தில், தீனில், ஈமானில் இஸ்திகாமத்தாக அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. யார் நம்மிடத்தை தன் தண்டிப்பு செய்து நேரான வழிக்காக நம்மிடத்தை துவா செய்து நெருங்கி வருகின்றார்களோ அவர்களுக்கு நேரான வழியை காண்பிப்போ என்று சொல்றான் அல்லாஹ்.
உலக வாழ்க்கைக்காக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதி, அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது அதிகப்படியான உபரியான நுட்பமான லுத்துஃப் கருணையை அல்லாஹ் வச்சிருக்கான். எருசுக்குமை யஷா, அவருக்கு எல்லா துறையிலையும் உணவு ரீதியில், உடை ரீதியில், வாழ்க்கை ரீதியில், வியாபார ரீதியில், இரவிலே உறங்கும் ரீதியில், பகலிலே எழுந்திருக்கும் ரீதியில், அவர்கள் மலஜலம் கழிக்கும் ரீதியில், எல்லா துறையிலையுமே அல்லாஹ் அவர்களுக்கு எருசுக்கும் யஷா ரிசுக்குகளை விசாலமாக தர்றான். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதும் ஒரு ரிசுக்கு, பொருளாதாரம் நம்மிடத்தில் நிறைந்திருப்பதும் ஒரு ரிசுக்கு, நம்மை அல்லாஹுடைய வழியிலே அஞ்சி மாநபி காட்டிய வழியின் பிரகாரம் அமல் செய்வதிலே ரிசுக்கு. எத்துறையிலையும் ரிசுக்கு தான், உணவு மாத்திரம் ரிசுக்கு இல்லை. சொல்றான் எருசுக்கு மையேஷா, நான் யாருக்கு நாடு வேணும் அவர்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பேன். வஹுவல் கவியுல் அசீஸ், எல்லா வஸ்துவின் மீதும் தாக்கம் உடையவனாக, சக்தி உடையவனாக, கண்ணியமானவனாக நான் இருக்கின்றேன். நாடியவர்களுக்கு நான் விசாலமாக கொடுப்பேன், நான் நாடியவர்கள் மீது கிருபை கருணை கொள்வேன் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஆயத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஒவ்வொரு ட்ரிப்பும் சொல்லுங்க. அல்லாஹு லத்தீஃபுன் பிஇபாதி யர்சுகு மை யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். ஓதிக்கிட்டே வாங்க. காலையில் 100, ஒரு சிறிய ஆயத், மாலையிலே 100. இது அஷூரா என்ற அத்தியாயத்தில் 19வது ஆயத்தாக இந்த ஆயத்து வருது. இந்த ஆயத்தை நீங்கள் குர்ஆனில் எடுத்து பார்க்கலாம், அல்லது இந்த இப்போ சொல்லதை ஞாபகம் வச்சு எழுதிக்கங்க. அரபி எழுத தெரியாதவர்கள் அந்த வாசகத்தை தமிழில் எழுதி படிங்க. அல்லாஹு லத்தீஃபுன் பி இபாதி யர்சுகு மை யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். இது அதிகப்படியாக நாம் ஓதுகின்ற பொழுது நமக்கு அல்லாஹ் செய்கின்ற அருள் இருக்கே, அளப்பெரும் அருள், மனிதனால் சிந்தித்து மட்டிட்டு பார்க்க முடியாத அருள், அன்பு நம்மின் மீது சொல்கின்றான்.
நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம்? தெளிவாக சொல்லிட்டான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். இந்த ரெண்டு சமூகத்தையும் ஜின்னையும் மனிதனையும் வணங்கத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான், வாழ அல்ல. நல்லா கவனிங்க. உலகத்தில் கார் பங்களா வாங்கி கட்டி ஒய்யார வாழ்க்கையில் வாழ்வதற்கல்ல. இதெல்லாம் இடப்பட்ட வாழ்க்கை. உன்கிட்ட கார் இருக்கா, பங்களா இருக்கா, செல்வம் இருக்கா, அழகான பொண்டாட்டி இருக்கா, இல்லை கண்ணங்கரேன்னு இருக்கா, நொண்டி நுடம் இருக்கா, கண்ணு தெரியாது இருக்கான்லாம் கேட்கவே மாட்டான் அல்லாஹ். ஃபில்ஹால் அவங்க நசீப். லன் யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு ஹுவ மௌலானா. அந்த நசீப் பிரகாரம் தான் உலகத்தில் நமக்கு வாழ்வு அமையும். சிலருக்கு அள்ளி வீசலாம், சிலருக்கு கொடுக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகமான பொருளாதாரங்கள், வசதிகள், அதிகமான காரு பங்களாவை போன்றுள்ளது முஸ்லிமானாலும் சரி, ஏனைய மார்க்கத்தில் ஜாதிகளில் உண்டானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் இம்திஹான், சோதனைக்காகத்தான். உபரியான செல்வம் அல்லாஹ் தந்துட்டானே, பரக்கத்து ரஹ்மத்து செஞ்சிட்டானே இல்லை. செல்வத்தில் பரக்கத்தும் இல்லை, ரஹமத்தும் இல்லை. ஆனால் நாம் அல்லாட்ட கேட்கிறோம், பரக்கத்தை கொடு, ரஹமத்தை கொடு. அவன் தந்ததுனால பரக்கத்து ரஹமத்து இல்லை. அவனை நாம் நினைவு கூறுகின்றோமே, அதில் இருக்கிறது தான் இதுக்கு கொஞ்சம் கிடைக்கிது. ஒருத்தர்கிட்ட 40 கோடி ரூபா இருக்கு வச்சுக்கோங்க. அவன் போய் ஒரு தசுமணி எடுத்துட்டு எல்லாத்துட்டையும் போய் 40 கோடி இருக்கு, 40 கோடி இருக்குன்னு அதை உருட்டிகிட்டே இருக்கான்னு வைங்க, நன்மை கிடைக்குமா? இஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்ல். இந்த வானம் பூமியில் உண்டான அனைத்து புழு பூச்சி டாட் முதல் கொண்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து, யுஸப்பிஹு லில்லாஹ், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து. தஸ்பீஹ் வேற, ஹம்து வேற, திக்ர் வேற, ஃபிக்ர் வேற, செலவாத் வேற, திலாவத் வேற. ஒன்னொன்னும் ஓரோரு அமல், எல்லாம் இஸ்லாத்தில் கடமையாக்கப்பட்டவை. ஆனால் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது, நாம் விளங்கியது ஐநேரம் தொழுவதுதான் கடமை என்று இல்லையே. அப்படி பார்க்க போனால் குர்ஆன்ல எத்தனை கடமையை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கான். சட்ட ஆயாத்துக்கள் குர்ஆனில் ஒட்டுமொத்தமாக 555 ஆயத்துக்கள் இருக்கு.
சம்பவங்களை கூறுவது, மற்றது வாழ்வை கூறுவது, முன்னோர்களை கூறுவது, பல ஆயிரக்கணக்கான ஆயத்துக்கள் இருக்கு. இந்த சட்டத்திற்கு மட்டும் வெறும் 555 ஆயாத்துக்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை நாம் பின்பற்ற முடியல. 6000 சொச்ச ஆயத்துக்கள்லன்னு சொன்னால் நமது வாழ்வின் தரங்கள் நம்மிடத்தை எந்த அளவுக்கு பின்தங்கி கேடாக இருக்கின்றது என்பதை பாருங்கள். ஒரு வண்டியோ காரோ அல்லது ஏதாவது உனக்கு பிடிக்கக்கூடிய பறக்கக்கூடிய வாகனங்களோ வாங்கி அப்படியே போட்டான் ஒரு மைதானத்தில். 5 வருஷம் கழித்து அதை போய் பார்க்குறான். அந்த புது வண்டி பளபளன்னு இருந்தது எப்படி இருக்கும்? எல்லாம் துரு பிடிச்சி மாசு மறுவாகி கடைசியில் காயலாங்கடைக்கு போகும். இது ஒரு 5 வருஷத்துடைய இதனுடைய நிலை. ஆனால் மனித உள்ளம் பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ன்ற கலிமாவை மொழிந்து விட்டு அந்த வாழ்க்கை வாழவில்லையானால், அந்த உறுதிமொழியை நிறைவேற்றவில்லையானால் நமது தரம் எப்படி இருக்கும்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய மெய்த்தூதர். ஏற்றுக்கொண்டிருக்கோம்ல, செயல்படணுமா இல்லையா? உலகம் வந்தால் மட்டும் எனக்கு அல்லாஹ் பறக்க செஞ்சிட்டான், குதிகுணம் கொண்டாட்டம் சந்தோஷம். இவங்க நினைச்சது பங்களா, காரு, தோட்டம், துறவு, பொருள். ஹுப்பு துன்யா ஜீனத்துன் வ தஃபாகுருன், உலகத்தை நேசிக்கிறதை ஒரு அலங்காரம், தற்பெருமை தான். ஒரு 5000 பவுன் நகை இருக்கு வச்சுக்கோங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் நகையுடைய நிலைகள், ரேட்டுகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு? ஒரு 100 ரூபா இருந்தால் ஒரு பவுன் வாங்க வாங்கலாம். அந்த 100 ரூபா அந்த காலத்தில் இல்லை. அதே நகை 100 ரூபா இருந்தது, இன்னைக்கு லட்சத்துக்கு போயிருச்சு. ஆனால் பரதேசி முதற்கொண்டு நகை வாங்கக்கூடிய நிலை ஆற்றல் அப்படின்னு சொன்னால் கூடிய விரைவில் இந்த உலகம் அழிவதற்கு தன்னை தயாராக்கி கொண்டிருக்கின்றது. எப்போ மனிதர்கள் வாங்கக்கூடிய பொருள் பொருளாதாரத்தை கொடுத்து கஷ்டப்படாமல் வாங்குறாங்களோ அன்னைக்கே அவங்களுடைய வாழ்க்கையிலே தரித்திரியம் பிடிச்சிருச்சு. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், என்ன நினைக்கிறோம்ல, எல்லாம் கை கூடிருச்சு, நம்ம காசு இருந்தால் எதை வேண்டாலும் வாங்கலான்றான். முடியவே முடியாது.
அல்லாஹ் உன் தலையில் எழுதுறதை தவிர நீ எந்த பொருளையும் எப்படியும் வாங்க முடியாது. குண்டிக்கரனை அடித்தாலும் கூட. நிறைந்து பணம் இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, அழகான மனைவி இருக்குது, சொருக எல்லாம் இருக்குது. ஆனால் அடிக்கடி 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 அவன் வீட்டுக்கு என்ன பீம் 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 பீன்ட்டு வரும் ஆம்புலன்ஸ். உத்தரவு போட்டுருமா, நீ சாப்பிட்றது காடி கஞ்சி மூடி குடின்றுவான். பழமொழி சொல்லுவாங்க, காடி கஞ்சி ஆனாலும் மூடி குடி. இப்போ மூடி குடித்த காடி கஞ்சி நம்மளை விட்டும் போகுது. அவன் போடுற நிர்ணயம் 100 கிராம் சோறு, 100 கிராம் காய்கறி, 1/4 லிட்டரு தண்ணி. இது சொச்ச டயாலிசின்களுக்கு. சுகரின்களுக்கு என்ன, அதுலேயும் பாதி தான். ஹார்ட் அட்டாக்கிங்களுக்கு என்ன, அது நிர்ணயம் தான். அவன் கொடுக்கணும் ஆஸ்பத்திரியில் எப்படி ஆக்குறான்னு தெரியாது. உன் காசு எங்கே? மண் உழுந்து விட்டது, உன்னுடைய காசில் புறையோடி விட்டது. வீட்டில் பீரல்ல அடுக்கி இருக்கலாம் நோட்டு, புது புதுசாக கரைஞ்சி நோட்டு பேங்கில் கிடக்கலாம், பொள்ளாட்டிட்ட நகையாக இருக்கலாம், அல்லது மண்ணுக்குள்ளே ஒழிச்சு வச்சிருக்கலாம், அல்லது பேங்கில் கிடக்கலாம். இதெல்லாம் இவன் புழங்குவதற்கு அதை எடுத்து 2 வடை 6 6 12 ரூபாய்க்கு 2 ஆமா வடை உளுந்த வடை திங்க முடியலன்னு சொன்னால் இவனுடைய வாழ்வின் தரங்கள் எங்கே போய்விட்டது? இருந்தும் இல்லாத நிலை, உயிரோடு அவன் இருந்தும் செத்த நிலை. இதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காமிக்கிறான். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கபீருல் அசீஸ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது வாழ்வின் தரங்களை நாம் புடம் போட்டு அவை கண்ட்ரோலாக சிந்தித்து வாழாத வரை நாம் ஜெயம் பெற முடியாது. லுத்துஃப் என்னும் கருணை நம்மின் மீது அல்லாஹ்வுடைய கருணை, ரசூலுடைய துவா, ஷஃபாத் இல்லையானால் வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் மா ஜகா மின்கும் மின் அஹதின் அபதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அறிவோம், அறிந்ததை செயல்படுத்துவோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மறைத்து சாலிஹீன்கள் கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.